பல தலைமுறைகளை கடந்து நம்ம வாழ்ந்தாலும் தன்னோட சுவையினாலையும் மருத்துவ குணத்தினாலையும் திரும்ப திரும்ப நம்மளை சாப்பிட தூண்டுற ஒரு உணவுப் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதானியம். Welcome to Kavitha's flavour. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கொள்ளு இட்லி தோசை எப்படி ரெடி பண்ணுறது மாவு அரைச்சுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நீங்கள் ஒரு கப்லேயோ இல்லை டம்ளர்லேயோ அளவு வந்து அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, குருணை பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பச்சரிசி முழு அரிசியாக கூட எடுத்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு திரும்பி தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதில் நம்ம புழுங்கல் அரிசி சேர்க்காம வெறும் பச்சரிசி சேர்த்தே நம்ம செய்ய போகிறோம். இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். 4 மணி நேரம் கொள்ளு, அரிசி, பருப்பு எல்லாமே நல்லாவே ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட நான் இன்னொரு ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். அரை கப் அளவுக்கு ஊற வச்ச சிகப்பு அவல் எடுத்திருக்கிறேன். இப்போ தான் நான் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அதை ஊற வச்சேன். இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல நான் அவல் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஊற வச்ச கொள்ளு அரிசி எல்லாம் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு உப்பு சேர்த்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த நாள் காலையில் மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கும் பொழுதே நம்ம இட்லி ஊற்றிட்டு தோசை ஊற்றும் பொழுது வழக்கம் போல் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். முதல்ல நம்ம இட்லி ரெடி பண்ணிடலாம். இட்லி தட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம மாவு ஊற்றிடலாம். இந்த இட்லி வேகிறதுக்கு ஒரு 7 to 8 நிமிஷம் எடுத்துக்கிறோம். இப்போ நல்லா ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது இருக்க மாவை இப்போ தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி. பூ போல் கொள்ளு இட்லி நல்லா சாஃப்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம் இட்லியை. பார்க்குறதுக்கு அப்படி நம்ம ராகி இட்லி செய்வோம் பாருங்கள், அதே மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு சாதாரண இட்லியோட வேறு வித்தியாசமாகவே தெரியவே இல்லை. மீத மாவில் நம்ம தோசையும் ஊற்றிக்கலாம். தோசை வந்து நல்லா மெல்லிசாவே ஊற்றுறதுக்கு வரும், நல்லா கிறிஸ்பியாக. எண்ணெயோ நெய்யோ அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ முருகலாக சுட்ட தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சட்னி வந்து தேங்காய் சட்னி, கார சட்னி, சாம்பார் இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் கார சட்னி எடுத்திருக்கேன். எவ்வளோ சாஃப்டாக இட்லி ரெடியாக இருக்குது பாருங்கள். சுட சுட ஹெல்த்தியான ஆரோக்கியமான கொள்ளு வச்சு இட்லி தோசை ரெண்டுமே செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.